இன்றைக்கி எப்படியாவது இந்த மோமோஸை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஏற்கனவே நான் ரெண்டு வாட்டி செஞ்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது கோதுமை மாவு வச்சு செஞ்சுருந்தேன். இந்த வாட்டி மைதா மாவு வச்சு செய்யலாம் சொல்லிட்டு மாவை கொட்டினா மாவு அதிகமாகிடுச்சு. சரிடா எங்கேயோ இருந்துட்டு போகுது சொல்லிட்டு அதுலேயே எண்ணெய், உப்பு, தண்ணி ஊற்றி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். காய்கறி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தான் வாங்கி வச்சுக்கணுமே ஃப்ரிட்ஜில், வாடா சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற காய்கறிகள் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தூக்கிட்டு வந்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணமே என்னடா பண்ணுறது சொல்லிட்டு, ஆமாம்ல நம்மக்கிட்ட தான் சாப்பர் இருக்குது, நம்ம நூற்றம்பது ரூபான்னு மண்டபத்தில் வாங்குனது, அதிலேயே போட்டு கட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு சின்ன வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருந்தேன். அதெல்லாம் போட்டு நல்லா ரெண்டு இழு இழு எடுத்தால் குட்டி குட்டியாக வந்துருச்சுங்க நல்லா. அப்புறம் சாஸுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகா கட் பண்ணி வச்ச காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு, இங்கே தான் முக்கியமான இடம், நான் வந்து என்கிட்ட சோயா சாஸ் இல்லை சொல்லிட்டு புளி தண்ணி ஊற்றினேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி குட்டியாக ஒரு கப் இருக்குது, அதை வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்து சூப்பராக வந்துச்சுங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணேன். ஆனால் எனக்கு இந்த மடிப்பு தான் என்னடா பண்ணுறது, எப்படிடா மடிக்கிறதுன்னு தெரியாமல் மறந்து போச்சு முக்கியமாக எனக்கு. சரி சொல்லிட்டு அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு ஷேப்பில் பார்த்தீங்கன்னா மடித்து எடுத்துட்டேன். ரெடி பண்ணது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாண்டலேயே தண்ணி ஊற்றி இட்லி பிளேட் வச்சு ஒன் பை ஒன்னாக எடுத்து அழகாக அடுக்கி வச்சு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். தக்காளி சாஸுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளிலேருந்து தோல் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம், உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு, எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துக்குது, நான் அதை கவனிக்காமல் அப்படியே ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நேரம் புகஞ்சி அப்படியே நெருப்பு வந்திருக்கும் போல். சரின்னு சாஸ் ரெடி பண்ணிவிட்டு மோமோஸ் வெந்துச்சு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுக்க பார்த்தா வரவே மாட்டேங்குது. இது என்னடா மோமோஸுக்கு வந்த சோதனைன்னு பார்த்தா நான் வந்து ஒன்று எண்ணெய் தடவி வச்சுருக்கணும், இல்லைனா துணியை போட்டு வச்சுருக்கணும். ரெண்டுமே பண்ணாமல் அப்படியே வச்சதுனால சரி வந்த வரையும் லாபடான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு ஒன்று எடுத்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேங்க. டேஸ்ட் வந்து நிஜமாக சொல்கிறேன் சூப்பராக இருந்துச்சு. ஷேப்பு தான் கண்ணா பின்னான்னு வந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க.